சிம்ம ராசிக்கு டிசம்பர் எட்டுல இருந்து பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான வார ராசி பலனை பத்தி வாங்க ஒரு குயிக்கா பாத்திரலாம். இந்த வாரம் எப்படின்னா, உங்களுக்கு வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனா அதே சமயம் நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டமும் காத்துட்டு இருக்கு, குறிப்பா உங்க கெரியர்ல. இதுல நாம முக்கியமா மூணு விஷயங்களை கவனிக்கணும். முதல்ல, வாரத்தோட ஆரம்பமும் சரி முடிவும் சரி கொஞ்சம் சவாலா இருக்கலாம். திங்கக்கிழமை, அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி, செவ்வாய் சனி பார்வையால ஆபீஸ்ல ஒர்க் பிரஷர், சின்ன சின்ன ஈகோ மோதல்கள் வரலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி செவ்வாய் நெப்டியூன் பார்வையால சில தப்பான புரிதல்கள், குழப்பங்கள் வர வாய்ப்பிருக்கு. சோ அந்த ரெண்டு நாளும் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருங்க. பெரிய முடிவுகளை தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. ரெண்டாவதா, வாரத்தோட நடுப்பகுதி, அதுதான் உங்களுக்கான கோல்டன் டைம். புதன் வியாழன், அதாவது டிசம்பர் பதினொன்னு பன்னெண்டாம் தேதிகள்ல உங்க கிரியேட்டிவிட்டி, லீடர்ஷிப் எல்லாமே உச்சத்துல இருக்கும் பாருங்க. புதன் தனுசுக்கு மாறுறதால தொழில்ல வெற்றி, இன்டர்வியூல சக்சஸ், பணப்பிரச்சனைக்கு ஒரு தெளிவுன்னு எல்லாமே உங்களை தேடி வரும். குறிப்பா பதினொன்னாம் தேதி இந்த வாரத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. மூணாவதா, உங்க ஹெல்த் மற்றும் உறவுகள். இந்த வார பிரஷர்னால கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெஸ், உடல் சூடு வரலாம், ஜாக்கிரதை. ஆனா காதல் விஷயங்களுக்கு புதன் வியாழன் ரொம்பவே சாதகமா இருக்கு. ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன். உங்க ராசி அதிபதி சூரியன் இல்லையா? அதனால டெய்லியும் காலையில ஒரு சூரிய நமஸ்காரம் செஞ்சு பாருங்க. டென்ஷன் குறைஞ்சு நல்ல எனர்ஜி கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா, வார ஆரம்பத்துல வர சவால்களை பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. புதன் வியாழன்ல வர்ற அந்த பெரிய வாய்ப்புகளை முழுசா பயன்படுத்திக்கோங்க.